அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூலை இருபது முதல் ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பயம் பாதகம் வந்தாலும் இறுதியில் வெற்றி. மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை சொல்கிறேன். பயம் பாதகம் வந்தாலும் இறுதியில் வெற்றி. அப்போ பயம் பாதகம் பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டுங்கிறத புரிஞ்சிக்கங்க. பட் இறுதியில் வெற்றியாக முடியும். ஏன் அப்படி இப்போ உங்களுக்கு அந்த பலன்களை சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னத்திலேயே கேது அண்ட் ராகு சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்துகிறார். லக்னத்தில் கேது, ஏழில் ராகு, சூழல்கள் வழியாக ஒரு சற்று புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழியாக ஒரு சலனம், பிரச்சனைகள். அந்த லக்னத்திலேயே கேது இருக்கிறது, அப்படி ஒரு மனக்குழப்பம், பெரிய ஆராய்ச்சி குணம் இப்படிலாம் ஏற்படும். அண்டு உங்கள் லக்னாதிபதியான அந்த புதனும் ஜீரோ ஜீரோ டிகிரியில், that is சிம்மத்தில் சந்தியில் நின்றுட்டு இருக்கார். அவர் பதினோராம் பாவத்துக்கு வேலை பார்க்குறாரா பன்னிரெண்டுக்கு வேலை பார்க்குறாராங்கிற ஒரு டவுட்டு. சந்தியில் இருக்கிறப்ப முன்ன பின்ன ஒரு ஒரு இது இருக்காது. கிட்டத்தட்ட ஆறு எட்டு இருபத்தி நாலு வரைக்குமே நேர்கதியில் பயணிக்கிறவர் திரும்ப வக்ரம் பெறுவார். வக்ரம் பெறுறப்போ ஒரு குடியாரரை போல் பிகவ் பண்ண வைக்கும்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன், பயம் பாதகம் வந்தாலும், பயம் பாதகம்லாம் வரும், குழப்பம் வரும், என்ன நடக்குமோ அப்படின்னு. ஏன்னா ஆறாம் இடத்ததிபதியான அந்த சனி பகவான் ஆட்சி வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுப்பார். ஆனால் வக்ரம் பெறுறதால தேவையில்லாத பகை, விரோதம், பிரச்சனைகள் வர்ற மாதிரி ஒரு ஏற்படும். ஆனால் இறுதி வெற்றி இருக்கும். எதிரிகளுக்கு தான் ஆப்பு, எதிரிகளுக்கு தான் மார்பில் ஆணிம்பாங்க. ஆறாம் இடத்துல ஒரு பாவக்கோள், அதுவும் உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய ஒரு கோள் இருக்கிறது சூப்பர். ஆனால் வக்ரம் பெறுறதால பெருசாக நீங்கள் எதிர்பார்ப்பு வச்சுக்கக்கூடாது, எதிர்பார்ப்புக்கு மாறாக செயல்படும்.
ஐந்து குடையவங்கிறத பெரிய திட்டமிட்டு இது இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும்னா அது நடக்காது. அது அப்படி தான். இதே நடக்கிறத பார்த்துக்குவோம், இல்லை கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்னு ஏதோ செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களை அறியாமல் வேறு காரியங்கள் செஞ்சு அதை கொஞ்சம் பாசிட்டிவாக, நேர விரயம் இல்லாமல் பண விரயம் இல்லாமல் ஓரளவு அதிர்ஷ்டமாக மாற்றிக்கொள்ள முடியும். ரொம்ப நான்கிறதுல பண்ணிங்கன்னா வராது. ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டு எல்லாம் கடவுள் பண்ணுவார்னு பண்ணுறப்ப தான் சூப்பராக இருக்கும். ஏன்னா பதினோராம் இடத்துல இரண்டு ஒன்பது கூடைய அந்த சுக்கிரன் இருக்கிறது சூப்பர். பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடைய தனம் கிடைக்கும், பேரு புகழ் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் அவன் பன்னிரெண்டாம் இடத்ததிபதி அந்த சூரியனோட இணையிறது தான் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் கொஞ்சம் ஏதாவது விரயமாயிடுமோ, நிம்ம நம்மளுடைய நிம்மதி சந்தோஷம் கெட்டு போயிடுமோ அப்படின்லாம் ஒரு பயம் வரும். பட் பொதுவாக பாவிகள் மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் நல்லது. பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கிறது நல்லதே. ஆனால் அது அப்படியே வந்ததை விரயம் பண்ணிடுவீங்க. அதை நல்ல விரயமாக பண்ணிடுங்க, சுப விரயமாக, ஃப்யூச்சருக்கு தேவைப்படுற மாதிரி. பெரியவங்க வயசானவங்கன்னா பிள்ளைங்க குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது, படிப்பு செலவு, இல்லை வீடு கட்டுறது, இப்படி ஏதாவது பண்ணிக்கணும். சின்ன பசங்களாக இருந்தாக்க கல்விக்காக செலவு பண்ணிக்கிறது, கல்விக்காக இறங்கிறது, அலைச்சலை ஏற்படுத்திக்கிறது, அப்படி பண்ணிக்கணும். பெரிய அளவுக்கு போட்டித் தேர்வுகள் எல்லாம் நீங்கள் எழுதலாம், அப்படி ஒரு திருப்தி வரும். ஏன்னா அந்த சுக்கிரனோட அவங்க லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த புதன் பதினோராம் பாவத்துக்கு அவரும் வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. சந்தியில் இருக்கிறதால ஒரு ஃபியூ டேஸ்க்கு அப்படி தான் இருக்கும் இருபதாம் தேதியிலேருந்து. அதனால் எதிர்பாராத ஒரு அந்தஸ்து மரியாதை உயர்வது, அதன் மூலம் லாபம் கிடைப்பது, திருப்தி கிடைப்பதுங்கிறது அந்த புதன் ஏற்படுத்துவார். இந்த வக்ரம் பெறப்ப தான் மாறாக நடக்கும். நீங்கள் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவீங்க. ஆண்டு பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவர் அஸ்தங்கதமாக ஆயிடுவார். டோட்டலாக பவரை சூரியன்ட்டு விட்டுருவார். அப்போ பெரியவங்க, மூத்தவங்க, தந்தை போல் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அவங்கள்ட்ட டோட்டலாக சரண்டர் ஆகிடணும். அப்போ தான் பெரிய அளவுக்கு ப பயம் பாதகம் வர வராமல் தவிர்த்துக்கலாம். இல்லாட்டி மேலதிகாரிகள்கிட்ட முறைச்சிக்கிறது, சிக்கல் பண்ணுறது, தந்தை போன்ற உள்ளவங்கள்ட்ட சிக்கலை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய நிம்மதி சந்தோஷம் கெடும். அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே பதினோராம் இடத்துலேருந்து சிறப்பான பலன்களை, பேரு புகழோட லாபத்தை, நேம் ஃபேம் அது கிடைக்கும்னு இல்லை, வெறும் லாபம் கிடைக்கிறதுங்கிறது அதுவே திருப்தியாக இருக்கும். பேரு புகழோட லாபம் கிடைக்கிறது மற்றவங்கெல்லாம், அதான் நடிகர்கள், பெரிய அரசியல் இதில் இது பண்ணுறவங்க, உங்களாம் நேம் ஃபேமோடைய வசதி வாய்ப்புகள் வர்ற மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு பக்கமாக கிடைக்கும். ஆனால் அந்த அவர் ஒன்று எட்டுக்கு அப்புறம் பன்னிரெண்டாம் இடத்துக்கு அவரும் வந்துடுறார்.
அப்போ அந்த விரயங்கள் வராமல் பெரிய அளவுக்கு சிக்கல் வராமல் காப்பாற்றிக்கணும். இல்லாட்டி பேரை கெடுத்துக்குவீங்க. இரண்டு ஒன்பது கூட இவன் பன்னெண்டில் போகிறப்ப பெருசாக புகழ் மரியாதை கிடைக்கும்னு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களால் அது வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக மாறுறது, இல்லை அவப்பெயரை ஏற்படுத்துகிற மாதிரி ஆகும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல பாதகாதிபதியான குரு பகவான் இருக்கார். அவர் பெரிய அளவுக்கு பாதகத்தை பண்ண மாட்டார். சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக, பார்ட்னர் வழியாக, நெருங்கிய நட்புக்கள் வழியாக ஒரு அவங்க நினச்சா கூட, ஏன்னா ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறப்ப கோச்சார குரு ஒன்பதுக்கு வரப்போ ரொம்ப நல்லது தான். ஆனால் அவன் எட்டாம் இடத்ததிபதியோடு சேர்ந்து இருக்கிறது தான் இங்கே பிரச்சனை. அப்போ மற்றவங்களோட இணைந்து செய்ய இது பண்ணிக்கணும். எட்டு நாளே எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது. அவன் டோட்டலாக உங்கள் கன்னி லக்னம் கன்னி ராசிக்கு செவ்வாய் டோட்டலாக ஆகாதவன், மூணு எட்டு குடையவன், ரெண்டு பாவமுமே சுமார் தான். அப்போ தேவையற்ற முயற்சிகள் வழியாக சிக்கல்கள், பிரச்சனை, மரியாதை குறைவு வர்றதை ஏற்படுத்துவார். இந்த குரு செவ்வாய் இணைந்து மூணாம் இடத்தை வேற பார்க்கறது, மற்றவங்க சூழல் வழியாக ஒரு ஒரு பார்ட்னர் வழியாக முரண்பாடு வராதபடி உங்களுடைய நடவடிக்கை, பேச்சு, முயற்சி இது இருக்கணும். முரண்பாடு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னாக்கா கொஞ்சம் தாமதப்படுறது, சிக்கலாகிறது, சொன்ன பயம் ஏற்படுறது, பாதகமாக வ வர்றது, அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். இந்த சூரியன் கிட்டத்தட்ட பதினேழு எட்டு இருபத்தி நாலு வரைக்குமே பதினோராம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஐந்து ஒன்பது கூடையவர்கள் ஓரளவு நல்ல இதில் இருக்கிறது. அதனால தான் இறுதியில் வெற்றின்ட்டேன். ஐந்து கூடையும் கண்டிப்பாக இறுதியில் வெற்றியை கொடுப்பார். ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப தகுதிக்கு மீறியது விஷயங்களை கூட, ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு இருக்கார். மற்றவங்க சூழல்லாம் வந்து ஒத்து வருமா, புதிய நபர்களாக வேற்று மதத்தினராக இருக்காங்களே, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு நினைக்கிற அந்த இது கூட பாசிட்டிவாக முடிகிற மாதிரி ஒரு சூப்பராக இருக்கும். இறுதியில் வெற்றியாக இருக்கும். இன்னும் இந்த பன்னெண்டில் போய் இரண்டாம் இடத்ததிபதி உட்கார்றது, வந்ததை விரயம் பண்ணிடுறது, சிக்கல் பண்ணிடுறதுன்னு வாய்ப்பு உண்டு. இது ஒன்று எட்டுலேருந்து இருபது எட்டு வரைக்குமே அவர் விரயத்தில் தான் இருக்கார். இரண்டு ஒன்பது குடையவன் பன்னிரெண்டாம் இடம் இருக்கிறது கொஞ்சம் சுமார். அவன் லக்னாதிபதி ராசி அதிபதியோடு இணைந்திருப்பதும் ராசி அதிபதியும் வக்ரம் அஸ்தங்கதம் ஆயிருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சுமாரான அமைப்பு. இருந்தாலும் அந்த சனி பகவான் இறுதியில் வெற்றியை கொடுத்தே தீருவார். அதுக்கு சப்போர்ட்டாக ராகுவும் இருப்பார். என்ன இந்த லக்னத்தில் உள்ள கேது தான் குழப்பத்தை ஏற்படுத்துவார், பயத்தை ரொம்ப அதிகப்படுத்துகிற மாதிரி, ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி ஆகும். இது என்ன நடக்குமோ, எப்படி ஆகுமோ அப்படின்லாம் குழப்பங்கள் ஏற்படும். பயப்பட வேண்டாம். அண்டு குரு செவ்வாய் இணைந்து மூன்றாம் இடத்தை பார்க்கறது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஒரு இனம் புரியாத கான்ஃபிடென்ட் ஏற்படுத்துகிற மாதிரி சூழல்கள், நட்புக்கள், பங்குதாரர்கள் இணை இருப்பார்கள். அதனால் இறுதி வெற்றி உங்களுக்கு கிடைத்தே தீரும். இந்த பயம் பாதகங்கள்லாம் வந்தாக்க, அதுவும் லக்னாதிபதி வக்ரம் அஸ்தங்கதெல்லாம் அடைஞ்சி பன்னிரெண்டாம் இடத்துலலாம் மறையிறப்ப ஒரு இனம் புரியாத பயம், பாதகம், பிரச்சனை, விரயங்கள் வர மாதிரி நெகட்டிவாகவே இருக்கும், ஒரு அன்ஈசினஸ்ஸே இருக்கும். நல்ல இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆறில் உள்ள சனி பகவான் வக்ரம் பெற்று போயிருந்தாலும் என்ன நடக்குமோன்னு நீங்கள் பயந்துக்கிட்டு இருந்தாலும் அது அபரிமிதமான வெற்றியை, அதிர்ஷ்டத்தை கொடுக்குற மாதிரி மாறிடும். அதனால தான் இறுதியில் வெற்றி. பயம் பாதகம் வந்தாலும் இறுதியில் வெற்றி உண்டு. ஒரு திருப்தி, எப்பா டயத்தை வேஸ்ட் பண்ணல, பெரிய அளவுக்கு பயம் பிரச்சனை பாதகங்களை ஏற்படுத்திக்கிற மாதிரி இல்லாமல் தப்பிச்சிட்டோம்டா, ஓரளவு நல்லது பண்ணிட்டோம், வீணாக வீண் விரயம் இல்லாமல் ஒரு ஒழுங்கு பண்ணிட்டோம், ஒரு தேவையில்லாத பகை விரோதம் பிரச்சனைகள் இல்லாமல் முடிச்சிட்டோங்கிற நம்பிக்கை ஏற்படும். அது ஜெப தியானம் பண்ணிக்கணும். இல்லாட்டி வெட்டி அலைச்சல் வீண் விரயங்கள் வர்றது ம நிலைத்திரும். அது வந்தாலும் இறுதியில் வெற்றின்ட்டு இல்லை, மெடிடேட் பண்ணாதான் இறுதியில் வெற்றி கிடைக்கும். அனைத்து அன்புள்ளங்களும் Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கங்க. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா இறுதியில் சுபமாக வெற்றியாக அந்த தகுதிக்கு மீறிய விஷயங்கள் வெற்றிகள் நீங்கள் எதிர்பார் பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருப்பீங்க, அது எதிர்பாராமல் சூப்பராக முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.